ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நேற்றே சொன்ன மாதிரி ஃபுல் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா மூணு லட்சத்தையும் தாண்டி போயிருச்சுங்க, மூணு லட்சத்தையும் தாண்டி போயிருச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வருஷம். அதனால் பெற்றோர்களும் மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியில் இருக்காங்க. நான் இது வந்து அதிர்ச்சின்னு சொல்ல மாட்டேங்க. வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்க காரணம் வந்து இன்ஜினியரிங் மேலே இருக்கிற ஒரு மோகம். ஏன்னா டெக்னாலஜி அதிகமாக அதிகமாக கண்டிப்பாக இன்ஜினியரிங்கில் அந்த மோகம் வந்து அதிகமாகுது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வளர வளர அப்படி தான் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது நம்ம கடந்த அஞ்சு வருஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வரலாறு காணாத ஒரு எண்ணிக்கை. அண்டு பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் சில்லற பேர் தான். ஸோ பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், ஒன்பதாம் தேதி முடி வெயிட் பண்ணி பார்க்கணும். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணால் தான் அது கணக்கில் வரும். அங்கே டைம் கொடுத்துருக்காங்க பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு. ஃபுல்லாக டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணி பேமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணவங்க ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் பக்கம் இருக்காங்க. ஸோ இது வந்து போன வருஷத்தோட ரொம்ப அதிகங்க. அந்த டேட்டா தான் இப்போ பார்க்க போகிறோம். இதனால் என்ன உங்களுக்கு பிரயோஜனம் அப்படின்னு பார்க்கும்போது Cut off வந்து இன்க்ரீஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கமாக புரிய வருது. இந்த பெரிய பெரிய கல்லூரிகளில் ரவுண்டு ஒன்னில் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்சி தான் அதிகமாக நல்ல மார்க் எடுத்தவன் எடுப்பான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லும்போது இரநூறு மார்க் எடுத்த பையன் ஃபஸ்ட்டு சிஎஸ்சி தான் எடுப்பான். அப்போ அந்த சிஎஸ்சி கட் ஆஃபுங்கிறது ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது இசி இன்க்ரீஸ் ஆகும், அடுத்து ஏஐடிஎஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் வருஷ வருஷம் நடந்துகிட்ருக்குது. இந்த வருஷமும் அதை தான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா எந்த டிமாண்டு அப்படின்னு பார்க்கும்போது சிஎஸ்சி தான் டிமாண்டு இந்த வருஷமும், அடுத்தது இசிஇ தான் டிமாண்டு. இது வருஷம் வருஷம் இருக்கிறதா இந்த வருஷமும் அதே தான் மாணவர்களிடையே இருக்குது. இது மாற்றுக்கருத்தே கிடையாது. அதே அடிப்படையில் இந்த வருஷம் பார்க்கும்போது ரவுண்டு ஒன்னில் எல்லோரும் எடுக்கிற சப்ஜெக்ட் அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா சிஎஸ்சி தான், அடுத்து இசிஇ தான். இது எல்லாமே நம்ம பார்க்குறது மூலிமா நமக்கு ஒரு தோராயமாக தெரிஞ்சிடும். ஸோ எப்படி இருக்க போகுது கவுன்சிலிங் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அண்ட் Cut off எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஸோ ரவுண்டு ஒன் மாணவர்கள் பற்றி சொன்னாலே ரவுண்ட் டூ மாணவர்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரவுண்டு த்ரீக்கு சீட்டு கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சிஎஸ்சி அள்ளி எடுத்துருவாங்க நூற்றி ஐம்பது கட் ஆஃப்க்கு மேலே. சிஎஸ்சி எல்லாம் முடிஞ்சிடும். சிஎஸ்சி இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஎஸ்சி பிரான்ச்னா எல்லாமே AIDS, A M L, cyber security, L C S Bs எல்லாமே தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நூற்றி ஐம்பது கீழே வந்துட்டிங்கனாலே இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலேஜில் குறைய ஆரம்பிச்சிடும் அந்த சீட்ஸ் எல்லாம். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கலாக டயர் ஃபைவ் டயர் ஃபோர் அந்த அந்த காலேஜில் சீட் இருக்கும். ஏதோ மொக்கு முடுக்கில் இருக்கிற கேள்விப்படாத காலேஜஸில் மட்டும்தான் இருக்கும். அது நீங்கள் எடுத்து படிக்கிறதுக்கு அதுக்கு பேசாமல் இங்கே ட்ரிபிள்இயோ மெக்கானிக்கலோ சிவிலோ இல்லை பயோடெக்னாலஜியோ கெமிக்கலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கோர்சஸ் நீங்கள் இருக்குது, நிறைய கோர்சஸ் இருக்குது.
சரிங்களா? மெக்கானிக்கல் சிவில் மட்டும்தான் கோர் கிடையாது, நிறைய கோர் பிரான்ச்சஸ் இருக்குது. மெட்டலர்ஜி இருக்குது, மைனிங் இருக்குது, நிறைய இருக்குது. ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் படிக்கலாம். ஏதோ ஒன்று எடுத்து படிக்க சொல்கிறீங்க சார், எப்படி சார் படிக்கிறதுன்னு கேட்கலாம். நான் சொல்கிறது நல்ல கல்லூரியில் எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு அட்லீஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாவது கிடைக்கும்னு நான் சொல்ல வரேன். ஸோ இங்கே உடனே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிடுங்க. அண்ட் கீழே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கை வந்து ஜாயின் பண்ணுங்க. சாய்ஸ் ஃபில்லிங்க்கு வந்து பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் தான் நான் ஒத்துக்கிறேன். இது ஏன்னா என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஆக்சுவலாக ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிக்கணும் அப்படின்னாலே நான் உட்காந்து ஒரு ஒன்றரை மணி நேரமாவது செலவழிச்சாதான் நான் பண்ண முடியும் அந்த டைமில். ரெண்டாவது வந்து நான் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் முன்னாடியே பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறேன் ஒரு டூப்ளிகேட்டாக. அது பண்ணுறக்கும் நான் ஒரு மாணவனுக்கு ரெண்டு மணி நேரம் உட்காரணும். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பேர்த்துக்கு நான் எவ்வளோ உட்காரணும். அதுக்காக தான், மித்தபடி தப்பாக நினைக்கிறதுக்கு உள்ள விருப்பம் இருந்தால் பண்ணால் போதும். ஓகே சரி, ரெஜிஸ்ட்ரேஷன். ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் நல்லா பண்ணால் தான் நமக்கு வந்து இதுலேருந்து தப்பிக்க முடியும். ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி தான், கம்மி கட் ஆஃப் எடுத்தவன் நல்ல காலேஜில் சேர்ந்துருக்கான், நூற்றி தொண்ணூறுக்கு மேலே கட் ஆஃப் எடுத்தவன் ஏதோ ஒரு டயர் த்ரீ டயர் ஃபோர் காலேஜில் போய் சேர்ந்துருக்கிறான் சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக இருந்தனால. இப்போ பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும், ரெஜிஸ்ட்ரேஷன் கணக்கெடுத்துக்க வேண்டாம், இருந்தாலும் அது பார்க்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் one point seven four lakhs members தான். அப்போ இன்ஜினியரிங் படிக்கிறவங்களே கம்மி தான். இப்போ பாருங்கள், மூணு புள்ளி ஜீரோ ரெண்டு லேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு புள்ளி நாற்பத்தொம்போதுங்க, எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்குது. பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை தாண்டுதுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர், சரிங்களா, ஜீரோ ஃபோர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நூ ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வரலாறு காணாத ஒரு இதுன்னு நம்பர்ஸ்ன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணுவாங்க, பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணுவாங்க டூ பாயிண்ட் டூ சிக்ஸ். நான் எக்ஸாக்டாக சொல்ல போனால் நம்ம டிஎன்ஏ வெப்சைட்டில் இருக்கிறது என்னென்னா டூ பாயிண்ட் ஃபார்ட்டி ஃபோர் பக்கம் இருக்காங்க. ஸோ அதனால் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ சர்டிஃபிகேட்டும் சாரி சர்டிஃபிகேட்டும் கம்ப்ளீட் பண்ணி பேமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ண sorry two point two four two point twenty four members, அதான் டூ பாயிண்ட் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்னு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெரிய நம்பர். எவ்வளோ பேர் கவுன்சிலிங்க்கு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆப்சென்ட் ஆவாங்க, அதுலேயும் ஆப்சென்ட் ஆவாங்க. நான் அதெல்லாம் சொல்கிறேன், புரிய வைக்கிறேன். ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் எவ்வளோ பேர் ஆப்சென்ட் ஆனாங்க, ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் எவ்வளோ பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி காலேஜ் ஜாயின் பண்ணாங்க. அப்போ சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா, சீட்டு இருக்குமா அப்படிங்கிறது. அதெல்லாம் கிடைக்கும், நல்ல காலேஜில் எடுக்கணும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி. அப்போ one point seven six lakhs வந்து டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சர்டிஃபிகேட் மட்டும் பேமெண்ட்டும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே குறைஞ்சதாக வந்துட்டு இந்த வருஷம் தான் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டல் சீட்ஸு போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஒம்பது சீட் இருக்குது. இந்த வருஷம் இந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகும், இன்னும் டேட்டா வரல, இ புக்லெட் வந்தால் தான் வரும். இந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆக போகுது. சீட்டெல்லாம் என்ன அதிகமாக தான் இருக்குது. சீட் எவ்வளோ ஃபில்லாக இருக்குது பாருங்கள். போன வருஷம் ஒரு லட்சத்தி முப்பது முப்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு சீட்டு, ரொம்ப ரொம்ப பெரிய நம்பர் இது. நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது சீட்டு வந்து வேக்கண்ட்டு, அதாவது யாருமே போய் சேரலை. இதில் நல்ல காலேஜும் உட்பட்டிருக்கு.
எல்லா காலேஜுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆகாது. சில காலேஜ் மட்டும்தான், ஒரு டோட்டலாக இருபது முப்பது காலேஜ் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்டே ஃபில் ஆயிருக்கு போன வருஷம், பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றம்பத்தி ரெண்டு சீட் இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க போன வருஷம். இந்த வருஷமும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் சீட்டு இல்லை குப்பை மாதிரி இருக்கும், நம்ம கரெக்டாக பார்த்து நல்ல காலேஜை எடுத்துக்கணும். ஸோ ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது சீட்டு ஃபில் ஆயிருக்கு, நாற்பத்தி ஓராயிரம் சீட்டு வேக்கண்ட் ஆயிருக்கு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறு சீட்டு வேக்கண்ட் ஆயிருக்கு. சும்மா இருக்குது. எண்பத்தி மூணாயிரம் பேர் தான் இன்ஜினியரிங்கே படிச்சிருக்கான் போன வருஷம் பாருங்கள். ஸோ அதுதான் இங்கே நம்பரே. ஸோ அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்ஜினியரிங்கோட மோகம் அதிகமாயிட்டே வருது அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் சீட்ஸ் இருக்குது, பயப்படாதீங்க. இப்போது பெரிய பெரிய college C E G, M I T, P S G, C I T, S S N, அதுக்கப்புறம் டிசி, தியாகராஜா, ஜிசிடி, இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்சியோட கட் ஆஃப் வந்து டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆக போகுது. டிராஸ்டிக்னா போன வருஷம் நூற்றி தொண்ணூத்தொம்பது கிடச்சி தொ தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு கிடைக்கும், அப்படி தான். ஸோ கட் ஆஃப் வந்து ரியலி வந்து இன்க்ரீஸ் ஆக தான் போகுது. அது எதனாலன்னு உங்களுக்கே தெரியும். க சென்டம் எடுத்த ஒரு அன்றைக்கி எண்ணிக்கை அதிகம். இந்த தடவை டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் எடு எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதில் அதிகமாக தான் இருப்பாங்க. அடுத்தது இசிஇ கோர்ஸும் இதில் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக இன்க்ரீ ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒரு ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு மேலேனா பாயிண்ட் ஃபைவு, நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்குனா ஒரு ஒரு மார்க் பக்கம் நமக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது இசியும் சிஎஸ்சியும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் போன வருஷம் ரவுண்டு ஒன்னில் மட்டும் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். சிஎஸ்சி வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, இருபத்தொம்போது புள்ளி நாலு சதவீதம் சீட் ஃபில் ஆயிருக்கு. அடுத்த ப்ரிஃபரன்ஸாக ஸ்டூடெண்ட்ஸ் என்ன எடுத்திருக்காங்கன்னா இசிஇ இசிஇ தான் ஃபில் ஆயிருக்கு. அதே தான் எல்லா வருஷமும் சிஎஸ்சி முடிஞ்ச இசிஇ தான். அடுத்து ஏடிஎஸ் தான் விருப்பப்பட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு பேர். இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்ப முப்பத்தொம்பது பேர். அடுத்தபடியாக ஐடி ட்ரிபிள் இ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பசங்க. அடுத்து மெக்கானிக்கல் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏஐஎம்எல்லாம் கீழே வச்சுருக்காங்க. Civil, C S B S, cyber security. So இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுத்ததுங்க, சரிங்களா? ஆனால் இது மூணு மாற்றவே முடியாது, இது நாலு மாற்றவே முடியாதுங்க. இது கான்ஸ்டண்ட்டாக இப்படியே தான் இந்த வருஷம் இருக்க போகுது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் மட்டும் இருபத்தாறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சீட் அலர்ட் ஆனது பதினேழாயிரம் பேர்த்துக்கு தான். அதில் not alerted choice ஃபில்லிங்கை ஒழுக்கமாக பண்ணாதவங்களுக்கு தான் அந்த நாட் அலர்ட்டட்னு வரும், காலேஜே கிடைக்காது. அதுவும் ஆப்சன்டீஸும் சேர்ந்து எட்டாயிரத்தி ஒம்பதாயிரத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பேர். ஸோ கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் பேர். அதுதான் சொல்கிறேன், எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்க வேண்டாம், எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு பாருங்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் அந்த ஃபால்ட்டு நடக்கும். அடுத்தடுத்த ரவுண்டுக்காரங்க கொஞ்சம் சூட்டிப்பாக இருந்துக்கலாம், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலன்னு எடுத்துட்டிங்கன்னா ரவுண்டு ஒனில் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஒனில் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து சீட் எடுத்திருக்காங்க. இருபத்தாறாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரவுண்டு டூவில் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றம்பத்தி மூணு சீட்டு வந்து ஃபில் ஆகிருக்குங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க காலேஜில்.
எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேரை கூப்பிட்டுருந்தாங்க கவுன்சிலிங் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இருபத்தேழாயிரம் பேர் ஷார்ட்டேஜ். அடுத்தது அதே மாதிரி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் கூப்பிட்டுருந்தாங்க ரவுண்ட் த்ரீல. ஆனால் பாருங்களேன், ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி இருபத்தோரு பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன், நிறைய பேர் சீட்டை எடுக்க மாட்டாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கவுன்சிலிங்குமே அட்டன் பண்ணவங்களும் இருப்பான். அதாவது மெடிக்கல் சைடும் இருக்கும், டேனுவாஸும் இருக்கும், டிஎன்ஏவும் இருக்கும், டிஎன் காசாக இருக்கும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் சீட் போட்டு இங்கே வந்திருப்பான், இல்லை வந்து ஏதாவது மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போட்டுட்டு சும்மா கவுன்சிலிங் போட்டிருப்பான். இந்த மாதிரி டம்மி சீட்ஸ் நிறைய இருக்கும். அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அந்த ரேட்டிங் தான் இங்கே காமிக்குது போன வருஷமே. அதே மாதிரி என்ன கட் ஆஃபில் கூப்பிட்ருக்காங்கன்னா போன வருஷம் இரநூறுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது ரவுண்ட் ஆஃபாக சொல்கிறேன், நூற்றி எழுபத்தெட்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து எழுபத்தேழு புள்ளி அஞ்சு இருக்குது. என்னோட கெஸ்ஸிங் நான் முதல்ல சொல்லிட்டேன், ரவுண்டு ஒன்னில் இந்த வருஷமும் நூற்றி எழுபத்தெட்டு முடி கூப்பிடுவாங்க, நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டு முடி கூப்பிடுவாங்க, நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து எழு எழுபத்தேழு புள்ளி அஞ்சு இதே மாதிரி கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி டோட்டல் சீட்டு எவ்வளோ ஃபில் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு சீட் ஃபில் ஆயிருக்கு. ஐம்பதாயிரம் சீட் பக்கம் வேக்கண்ட், அதாவது நாற்பத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு சீட்டு வந்து யாருமே எடுக்கலை. அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அதிர்ச்சி ஆகணும்னு அவசியம் கிடையாது. எவனோ போட்டு போகிறான், நம்ம கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் இங்கிட்ட பண்ணுறதை பற்றி உங்களுக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங்னு. ஏன் பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங்னா ஒரு ஒருத்தருக்கும் நான் அவ்வளோ நேரம் உட்காரணும், சும்மாலாம் நான் போட முடியாது. தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து நீங்களே கூட பழகிக்கலாம், நீங்களே கூட பழகிக்கலாம். எல்லாத்துக்குமே இது புதுசு தான், அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் டெமோ வீடியோவும் நம்ம சேனலில் வந்து அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகணும், சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகணும் போடுவேன். அதனால் மெது மெதுவாக மெது மெதுவாக கற்றுக்கிட்டு வாங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. இல்லை அப்படின்னா, ஏன்னா நீங்கள் சாய்ஸ் ஆர்டரை கரெக்டாக வைக்கணுங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ சாய்ஸ் வைக்கலாம், என்னென்ன சாய்ஸ் ஆர்டர் வைக்கலாம், எப்படி வச்சா நல்ல காலேஜ் கிடைக்கும், என்ன கோர்ஸ் வைக்கலாம், இந்த மாதிரி கரெக்டாக இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இதை பற்றியே ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நினச்ச காலேஜ் கிடைக்கும். இல்லைனா நினச்சது விட அதிகமான ஒரு காலேஜ் கிடைக்கும். திடீர்னு பார்த்தா க நினச்சிருக்கவே மாட்டோம், நல்லா காலேஜ் கிடச்சிருக்கும். இதெல்லாம் எதனாலும் ஒர்க் அவுட் பண்ணணும். டெய்லி உட்காந்து சும்மா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டுருக்கேன், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். சும்மா உட்காந்து நிறைய பேர் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ இந்த வீடியோ கூட நிறைய பேர் பார்க்குறதில்ல, பேரண்ட்ஸ் தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சீரியஸாக எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ முக்கியங்கிறத நான் புரிய வச்சுருக்கேன். ஸோ இங்கே நம்பர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், பயப்படணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு அனாலிசிஸ். ஸோ மூணு லட்சத்தை தாண்டியது ச ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். ஸோ நீங்கள் wait for counselling. Cut off இன்க்ரீஸா அப்படின்னு கேட்டால் இன்க்ரீஸ் தான். பட் ரேங்க் லிஸ்ட் வந்தால் கரெக்டாக கணிச்சிடலாம் எந்தெந்த அளவுக்கு இன்க்ரீஸ்ன்னு. ஒரு தோராயமான அப்டேட் நான் அன்னைக்கே போட்டிருந்தேன், நம்மளுக்கு வந்து எக்ஸாம் ரிசல்ட் வந்த உடனே. ஸோ இப்போவும் நான் சொல்கிறேன், தோராயமாக சொல்லலாம், ஆனால் கட் ஆஃப் இன்க்ரீஸ் தான். கட் ஆஃப் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆக போகுது. பெரிய பெரிய காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்சி, இசிஇ, ஏடிஎஸ், ஐடிக்கு கம்பி கண்டிப்பாக காம்படிஷன் இருக்க போகுது. நான் அதை தான் இங்கே சுட்டி காட்டினேன். அவ்வளோ பேர் வந்து சீட் எடுக்க போகிறாங்க. அதில் கிடைக்கலனா அடுத்தடுத்து மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ அதுக்கான வாய்ப்புகள் ரவுண்ட் டூவில் கிடைக்கும். ரவுண்டு த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் triple E, mechanical, civil, mechatronics இந்த சீட்டுகள், அப்புறம் செகண்டரி பிரான்ச்சஸ், டெர்ஷரி பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு த்ரீயில் எடுத்து நல்ல காலேஜில் எடுக்கலாம் சொல்ல வரேன். நீங்கள் ஏதோ ஒரு காலேஜில், அதை ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிஎஸ்சி எடுக்கிறத விட நீங்கள் வந்து நல்ல காலேஜில் கோர் பிரான்ச்சஸோ ஏதாவது டெர்ஷரி செகண்டரி பிரான்ச்சஸ் எடுத்திங்கன்னா நல்லது. இது வந்து புரியுதா இல்லைன்னு தெரியல, நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதுக்கு தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்த நாட்கள் இப்போ சர்டிஃபிகேட் அப்லோடு முடிஞ்சதுன்னா பதினோராந்தேதி ரேண்டம் நம்பர், அதை பற்றிலாம் நம்ம பேச போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Thank you.